துபாயில் அமீரக தமிழ் சங்கம் நடத்திய பிரம்மாண்ட பொங்கல் கொண்டாட்டம், நடிகர்கள் பங்கேற்பு. துபாய், ஜனவரி முப்பது. ஐக்கிய அரபு அமீரக துபாய் அல் நாத்தா பகுதியில் உள்ள துபாய் ஸ்காலர்ஸ் பிரைவேட் பள்ளியில் அமீரக தமிழ்ச் சங்கம் சார்பில் அமைப்பின் தலைவி டாக்டர் ஷீலா தலைமையில் மிக பிரம்மாண்டமான பொங்கல் கொண்டாட்டம் பல்வேறு ஆடல் பாடல், மாற்றுத்திறனாளி, தனியார் டிவி புகழ் பாடல் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளோடு ஆர் ஜே மாயா தொகுத்து வழங்க சிறப்பாக நடைபெற்றது. மேலும் டிக்டாக் பிரபலம் சமிஷா சுஜித்தின் நடனம் நடன அசைவுகளை அழகான வெளிப்பாடுகளுடன் அவரது நடனம் பார்வையாளர்களை கவர்ந்தது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு கௌரவ விருந்தினராக தமிழ்நாட்டில் இருந்து நடிகர் ரோபோ சங்கர் மற்றும் அவர் மனைவி பிரியங்கா, நடிகர் K P Y Bala, T V மற்றும் டிக்டாக் புகழ் சரவணன், பிரியா மற்றும் அஸ்வின் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக மனநல ஆலோசகர் டாக்டர் பஜிலா ஆஷாத், ரோமனா, டாக்டர் மீனா, கேப்டன் தொலைக்காட்சி, புதுவை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ் வளைகுடா முதன்மை நெறியாளர் கமால் கேவிஎல், ஈமான் பொதுச் செயலாளர் யாசின், டெஃபா பால் பிரபாகர், சல்வா குரூப் நிறுவனத்தின் நிறுவனர் Bhagavathi Ravi, A to B Raju, Thinakkural Tamil தேசிய நாளிதழின் மற்றும் வணக்கம் பாரதம் வார இதழின் முதன்மை நிருபர் நஜிம் மரிக்கா, பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி சின்னசாமி, எமிரேட்ஸ் நியான் உஸ்மான் அலி, எல்லா தமிழ் கூத்தநல்லூர் தாகிர், தொழில் அதிபர் பிரபாகர், அமீரக பாடகி மிதிலா, மதுரை காரல் மார்க்ஸ் உள்ளிட்டோர். மேலும் பார்வையாளராக டிக்டாக் பிரபலங்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக அமீரக தமிழ் சங்கத்தின் தலைவி டாக்டர் ஷீலா நன்றி கூறி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் கொடுத்து மேலும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் மற்றும் ஆதரவாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தார்.